அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் இப்போ எங்கே இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில் பொலன்னறுவை மாவட்டத்தில் நெலும்பவன்ற இடத்துல இருக்கோம். இங்கே இரண்டு குளங்கள் இருக்கு. அதுதான் இங்கே மிக முக்கியத்துவமான விடயமாக இருக்கு. பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த குளத்திலிருந்து செல்கின்ற வாய்க்கால். அப்படியே பார்த்தீங்கன்னா நெஞ்சாலையுமே வீதியும் போகுது. அப்படி அங்கால பார்த்தீங்கன்னா கண்ணு கட்டுற தூரம் வரைக்கும் ஃபுல்லாகவே விவசாய நிலங்களாக இருக்குது. இஞ்சால அப்படியே ஃபுல்லாகவே பிரம்மாண்டமான ஒரு குளமாக இருக்கு. இஞ்சால அப்படியே மரங்களும் பச்சை காடுகளுமா இருக்கு. பார்த்தீங்கன்னா இதுதான் குளத்து கட்டு. இந்த தெரிகிற மலை தான் திம்புலாகல மலை. பொலன்னறுவை மாவட்டத்திலேயே இருக்கிற மலைகளிலே முக்கியத்துவம் பெற்றதாக இது பார்க்கப்படுகிறது. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த இடத்திலேயே ஃபுல்லாகவே சகோதர மொழி பேசுகின்ற மக்கள் தான் வாழ்கின்றார்கள். அப்படியே இந்த குளத்திற்கு அருகிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு அழகிய ஒரு விநாயகர் சிலையும் வச்சிருக்காங்க. அப்படியே தொடர்ந்து அடுத்த குளத்தையும் அப்படியே பார்க்கலாம் வாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா இஞ்சாலையுமே மயிலும் இருக்கு நம்மளை காண அப்படியே ஓடுது. இஞ்சாலையுமே விவசாய நிலங்களும் காணப்படுது. அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ வந்த கால பகுதி சரியான மழை கால பகுதி. அதனாடி எல்லா இடமும் ஃபுல்லாக நீரை இருக்கு. இந்த குளத்திலிருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா நிறைய வட்டையின் மூலமாக இங்கே இருக்க வயல்களுக்கு நீரானது பாய்ச்சப்படுது. பார்த்தீங்கன்னா இந்த நீரானது இப்படியே கொண்டு செல்லப்படுது. பார்த்தீங்கன்னா இங்கால அப்படியே அங்கால ஃபுல்லாக வயல்கள் அருகி ஒரு குளமானது ஒரு இடத்துல காணப்பட்டால் அந்த இடத்துல ஃபுல்லாகவே விவசாயமானது செழிப்பாக வளரக்கூடியதாக இருக்கும். ஏனென்றால் நீர் வசதிக்கு தட்டுப்பாடு இல்லாத காரணத்தால் ஃபுல்லாக விவசாயம் மற்றும் ஏனைய பயிர்கள் வளரக்கூடிய ஒரு நிலையில் அந்த பிரதேசமானது காணப்படும்.
அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த குளத்திற்கு பக்கத்திலேயே அடுத்த குளமும் இருக்கு. உள்ள இஞ்சால சொல்ற நீர் தாவரங்களா இருக்கு. அதனாடி இஞ்சால தண்ணி இல்லை, கொஞ்சம் தள்ளி தான் தண்ணி இருக்கு. அப்படியே இஞ்சால ஃபுல்லாவே கண்ணு கட்டுற சூறை வரைக்கும் இந்த குளம் இருக்கு. இந்த குளத்துல பார்த்தீங்கன்னா சுடுநீர் கிணறு இருக்கு. ஏனெண்டா இப்போ போகலாம் ஃபுல்லா அதிகமாக நீர் நிரம்பியதால அந்த சுடுநீர் கிணறானது குளத்தின் நடுப்பகுதியில் இருக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா இஞ்சால ஃபுல்லா காடுகளா இருக்கு. அப்படியே இஞ்சாலையுமே பார்த்தீங்கன்னா இஞ்சால ஒரு பக்கம் மழை இருளாக இருக்கு. அப்படி இஞ்சால பார்த்தீங்கன்னா இருள் குறைவானதாக இருக்கு. அப்படியே இந்த இடத்துலையுமே ஒரு விநாயகர் சிலையானது அடுத்த குளத்துல வைச்சிருக்காங்க. இஞ்சாலையுமே அப்படியே ஃபுல்லாக வயல் நிலங்களாக இருக்கு. இந்த குளத்திற்கு அருகிலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வயல் நிலங்களாக இருக்கு. கண்ணு கட்டுற தூரம் வரைக்கும் வயல் நிலங்களாகவே இருக்கு. இப்போ நம்ம குளத்து வீதியிலிருந்து அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இஞ்சாலையுமே குளத்திலிருந்து வர நீரானது சென்றதுக்குரிய கால்வாயும் இருக்கு. அப்படியே இந்த காணொலியை முடிப்போம். நன்றி மக்களே, பாய்.